நான் ரேணுகா, நான் பெங்களூர்ல இருந்து படிக்கிறேன். ரெண்டாவது முறையா அட்வான்ஸ் கிளாஸ் படிச்சேன். எனக்கு இந்த இரண்டாவது முறை படிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்த திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது இரண்டாவது முறைன்னா கூட முற்றிலும் ஒரு புதிய அனுபவமாவே இருந்துச்சு. எங்களுக்கு தினம் தினம் புதிய புதிய தகவல்கள் கிடைச்சது, புதிய புதிய அனுபவங்கள் கிடைச்சது. சிந்தனையை தூண்டுற மாதிரி புதிய புதிய கேள்விகள்னு எங்களுக்கு இன்னும் ஆழமான புரிதல்களை கொடுத்துச்சு. இங்க நான் வியந்து பார்த்தது என்னன்னா, நம்மளோட கேள்விகள் அனைத்துக்கும் நம்ம மூன்று விதிகள், வெறும் மூன்று விதிகள் வச்சே நம்மளால விடை கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறது தான். சோ ஜோதிடம் இவ்வளவு எளிமையா இருக்குதா, இவ்வளவு எளிமையான முறையிலேயே நம்மளால கத்துக்க முடியுமா, நம்மளால நம்மளோட கேள்விகளுக்கு நம்மளால பதில் கிடைக்குமா அப்படிங்கிறது நான் ரொம்ப வியந்து பார்த்தேன். சோ இவ்வளவு ஒரு எளிமையான முறையை நம்மளுக்கு கண்டுபிடிச்சு அதை கற்றுக் கொடுத்த சாருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இங்க என்னோட அனுபவம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சோ ஒரு விஷயம் மாறணும், நம்ம வாழ்க்கை கொஞ்சம் மாறணும் அப்படின்னா அது நம்ம கையில தான் இருக்குது. நம்ம மாறணும், நம்மளோட எண்ணங்கள் மாறினா மட்டும்தான் நம்ம அதை மாற்ற முடியும். சோ நம்மள சுத்தி இருக்கிறவங்களையோ இருக்கிற சூழ்நிலைகளையோ நம்மளால மாற்ற முடியாது. சோ நம்மள மாத்திக்கிறது மூலியமா மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கைய மாத்திக்க முடியும் அப்படிங்கிற ஒரு புரிதல்கள் எனக்கு வந்திருக்கு. இப்ப எந்த ஒரு செயல்னாலும் அதோட காலம் அறிஞ்சு செய்ய வேண்டிய முக்கியத்துவத்தை நான் இங்க வந்து புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ ஒரு சரியில்லாத நேரத்துல ஒரு குருட்டுத்தனமான முயற்சியோ ஒரு தேவையில்லாத முயற்சியோ நம்ம செய்யாம இருக்கிறதே எவ்வளவு நல்லது. அது அப்படி செய்யும் போது எப்படி அது தேவையில்லாத பிரச்சனையில போய் கொண்டு போய் முடியுது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் நான் நிறைய இங்க உணர்ந்தேன். சோ நிறைய பேரும் அந்த மாதிரியான அனுபவங்கள் நிறைய இங்க பகிர்ந்துகிட்டாங்க. ஒரு நிகழ்வு சரியா இல்லைன்னா கூட அதை நம்ம எப்படி எதிர்கொள்றது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் இங்க நான் நிறைய கத்துக்கிட்டேன். அதை எப்படி அக்செப்ட் பண்ணிட்டு அந்த நேரத்தை எப்படி நம்ம பொறுமையா கடந்து செல்றது, அப்படி கடந்து செல்றது மூலியமா நம்ம எப்படி பெரிய பிரச்சனைகள்ல இருந்து நம்ம மாட்டிக்காம நம்ம எப்படி நம்மள பாதுகாத்துக்கலாம், மத்தவங்க மேல பழி சுமத்தாம அந்த நேரத்தை நம்ம எப்படி கடந்துக்கலாம், நம்ம எப்படி பொறுமையா கையாளலாங்கிற மாதிரி நிறைய அனுபவங்கள் இங்க நான் உணர்ந்தேன். பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களும் சரி, நம்மளோட டீச்சர்ஸ் எல்லாருமே ஜோதிடத்தோட சேர்த்து அவங்களோட அனுபவங்கள் நிறையவும் நம்ம கூட பகிர்ந்துகிட்டாங்க. ஈவன் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் கூட கேள்வி பதில் செஷன் டைம்ல அவங்களோட அனுபவங்கள் நிறைய பகிர்ந்துகிட்டாங்க. அது நம்மளுக்கு நிறைய லைஃப் லெசன்ஸ் கொடுத்துருக்குன்னு சொல்லலாம்.
சில நேரங்கள்ல சில குழப்பங்கள் இருந்தா கூட நான் சாஃப்ட்வேர் எடுத்து ஓபன் பண்ணி பார்ப்பேன். அப்ப பாத்தீங்கன்னா நமக்கு அந்த நிகழ்வுகள் கரெக்டா தான் இருக்கும். நம்ம அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி எங்கேயோ கரெக்டா இல்லாம இருப்போம். எக்ஸாம்பிள், குழந்தைங்களோட இன்னும் இவ்ளோ பிரச்சனையா இருக்குதே, இவ்ளோ டென்ஷன் நிறைய இருக்குதேன்னு இருந்தா கூட நம்ம போய் எடுத்து பார்த்தோம்னா அவங்க நல்லாதான் இருக்கிறாங்க, கரெக்டா தான் அவங்களோட இடம் இருக்கு. பட் அவங்கள நம்ம புரிஞ்சுக்கிற இடத்துல நம்ம இருந்திருக்க மாட்டோங்கிறது எனக்கு அப்போ அந்த மாதிரியான புரிதல்கள் எல்லாம் நிறைய கிடைச்சிருக்கும். ஏன்னா வெளியில பார்த்தா கூட எல்லாரும் அவங்கள பத்தி நல்லபடியா தான் சொல்லியிருப்பாங்க. ஆனா நமக்கு தான் வந்து அவங்கள புரிஞ்சுக்க தெரியல அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதிரி நமக்கு போய், அதாவது இங்க எப்படின்னா எங்க இருந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது, என்ன ஏதுல இருந்து கூட நம்மளால இப்ப கண்டுபிடிக்க முடியுது. சோ அது கரெக்டா தான் இருக்குது, நம்ம கிட்டதான் பிரச்சனை இருக்குது, நம்ம தான் அதை தவறா புரிஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு. சில நேரங்கள்ல பிரச்சனை நம்மள்தான் இல்ல, பிரச்சனை அந்த இடத்துல இருந்து இல்ல அப்படின்னா கூட ஒரு புற நிகழ்வுகளால வருது அப்படின்னா கூட அந்த விஷயத்த நம்ம எப்படி ஹேண்டில் பண்றோம், அதையும் நம்ம எப்படி ஏத்துக்கிறோம். சரி, நம்ம எப்பயோ செஞ்சிருந்த கணக்கு இப்ப வருது அப்படிங்கிற மாதிரி அதை எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறது, இனி ஃபர்தரா அதை எப்படி எடுத்துட்டு போகிறது அப்படிங்கிற மாதிரி புரிதல்கள் இங்க நிறைய கிடைச்சிருக்குது. ஏன்னா தினம் தினம் எல்லாரும் அவங்கவுங்களோட அனுபவங்கள் பகிர்றது வந்து நமக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கும் கொடுக்குது, ஒரு தைரியத்தையும் கொடுக்குது. இங்க சார் இல்ல எல்லா டீச்சர்ஸ் எல்லாருமே எல்லா நிகழ்வுலையுமே வந்து நம்ம ஜோதிடத்தோட இணைச்சு பாருங்க, இன்னும் நம்மளுக்கு ஆழமான புரிதல்கள் கிடைக்கும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப அதே மாதிரி எனக்கு கூட ரொம்ப நேரம் கோர்வையா பேச எனக்கு அவ்வளவு வராது. அதுல நிறைய தயக்கங்கள் இருக்கும், அதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அது என்னன்னு நம்ம போய் பார்க்கும்போது கூட ஒரு இரண்டாம் பாவம் 7ல இருக்கு, அப்ப நமக்கு தடை இருக்கு, பேச்சுல கொஞ்சம் தடை இருக்கு. சோ அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் இப்படி இணைச்சு பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காவும் இருக்கு. அந்த சாஃப்ட்வேர் கூட யூஸ் பண்றதுக்கு ரொம்ப எளிமையா இருக்குது. ஒரு டச்லயே நமக்கு தேவையான அத்தனை இன்ஃபர்மேஷனுமே நம்ம சீக்கிரமா பாத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஈவன் படிக்காதவங்க கூட இன்னும் கொஞ்சம் எளிமையாவே யூஸ் பண்ற மாதிரி தான் இருக்குது. இது ரொம்ப காம்ப்ளிகேட்டடா ஒன்றும் இல்லை, ரொம்ப குவிக்காவும் இருக்கு. ஸோ கோச்சாரம் எந்த விஷயம்னாலும் சரி, நம்ம டக் டக் டக்குன்னு ஒரு டச்லயே எல்லாமே நம்ம பாத்துக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்குது, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இப்போ இங்க ஜோதிடம் கத்துக்கிறது மூலியமா என்னன்னா, சோ நம்ம லைஃப் பத்தி நம்மளே ஒரு நல்லா தெரிஞ்சுக்கிறதுனால, நம்மளுக்கே ஒரு தெளிவு கிடைக்கிறதுனால ஒரு தகுந்த நேரத்துல ஒரு கரெக்டான டெசிஷன் எடுக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கு அப்படின்னு நான் ரொம்ப நம்புறேன். எனக்கு மறுபடியும் இங்க படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த சாருக்கும் டீச்சர்ஸ் எல்லாத்துக்கும் என்னோட கோச்சுக்கும் இங்க அவங்களோட அனுபவங்கள் எல்லாத்தையும் ரொம்ப உண்மையா ஷேர் பண்ணின என்னோட படிச்ச சக மாணவர்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you.